தன் வைத்திருக்கின்றார்கள். பக்கமும் இங்கே வரும்பொழுது என்ன
கிழக்கு கோபுரம்.
வந்திருக்கின்றார்கள். நல்லூர் கந்த சுவாமி கோவில் ஒன்பதாம் நாள் திருவிழாவில் வித்தியாசமாக ஆலயத்தினுடைய முன்வீதியிலே ஏற்பட்ட மாற்றம். கருப்பு வேஷ்டி அணிந்து இன்றைக்கு வித்தியாசமான இசை வாத்தியங்களை கொண்டு பல பேர் இங்கே வந்திருக்கின்றார்கள். கருப்பு வேஷ்டி அணிந்து பாருங்கள், கையிலே வளை குழல் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் வித்தியாசமாக இடம்பெறப் போகின்றது. ஒருமுக திருவிழாவில் தான் நாங்கள் இப்படியான வித்தியாசமான அந்த முன்னுக்கு ஐயா வந்து கட்டியம் கூறுவார். இன்றைய தினம் பல வித்தியாசமான விடயங்களை நாங்கள் சுவாமி வெளிவீதி உலா வரும் பொழுது நாங்கள் பார்க்க போகின்றோம். எப்படியாக சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். இன்றைய தினம் முதன்முறையாக ஒரு விடயம் இடம்பெற இருக்கிறது. vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. நல்லூர் கந்த சுவாமி கோவிலில் மணல் சிற்பம், அதாவது இந்த மணல் சிற்பம் வந்து பார்ப்பவர்களை மயக்கும். காலையிலும் செய்வார்கள், அதுபோல இரவு நேரத்திலே மணல் சிற்பம் செய்வார்கள். எல்லா ஆலயத்துக்கும் ஒருவர் செய்து கொண்டிருப்பார். ஒரு நேரம் அவரை நான் நேர்காணல் செய்கிறேன். இங்கே வந்து ஆலயத்துக்கு நேர முன்னாலே அழகிய மணல் சிற்பத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் பத்ரகாளியினுடைய உருவம், அந்த உருவத்தினை நல்லூர் கந்தனுடைய மண்ணிலே எப்படி அவர் செய்திருக்கிறார் சொல்லி பாருங்கோ. அதற்கு முன்னாலே ஆலயத்திலே இன்றைய தினம் பக்தர்கள் எல்லோருமே திரண்டு நிற்கின்றார்கள். வழமையாக அந்த கயிறு சிறியதாக முன்னாலே காணப்படும். இன்றைய தினம் நீளமாக வைத்திருக்கின்றார்கள். ஒரு முக திருவிழாவுக்கு எப்படி கயிறு வைத்திருப்பார்களோ அதுபோல வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது மிருதங்கமும் இங்கே முன்னாலே கொண்டு வந்திருக்கின்றார்கள் பாருங்கள். இப்பொழுது சுவாமி மெதுவாக வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். அலங்காரா நல்லூரா முருகப்பெருமான் எப்படி வெளிவீதி உலா வர போகின்றார் என்று சொல்லி வியந்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற இந்த நேரத்திலே ஆலயத்தினுடைய குருக்கள் அனைவருமே கருப்பு நிற ஆடையை அணிந்து வந்திருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நல்லூர் கந்த சுவாமியார் இப்பொழுது வெளிவீதி உலா வரும் பொழுது அந்த தீவட்டியிலே இப்பொழுது தீபத்தினை ஏற்று ஏற்றுகின்றார்கள். இப்பொழுது கம்பீரமாக மிடுக்குடன் ஜானையில் மேலே முருகப்பெருமான் வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வள்ளி தெய்வானை வருகின்ற காட்சியையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே முன்னாலே அந்த வளைகுழலோடு நிற்பவர்களும் மிருதங்கத்தோடு நிற்பவர்களும் காத்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன இடம்பெற போகின்றது என்று சொல்லி நாங்கள் பக்தியோடு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது கம்பீரமாக யானையின் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானை சகிதமாக நல்லூர் கந்தசுவாமியார் வழி வீதி உலா வரும் பொழுது அந்த வளைகுழல் ஓசை இசைக்கப்படுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே தவில் நாதஸ்வரம் இசைக்காமல் அந்த ஓசையினோடு யானையிலே சுவாமி வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய ஒன்பதாவது நாள் மகோத்சவத்திலே பெருமான் வெற்றிவேற் பெருமான், அடியார்களுக்கு நல்ல பெருமான், அடியவர்களை இடர்களை களைகின்ற வேற்பெருமான், நல்லையம்பதியிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற பெருமான் இன்று அங்கே அலங்கரிக்கப்பட்ட சாத்துப்படியுடன் லம்போதரம் என்று சொல்லப்படுகின்ற யானை முகத்தை உடைய அந்த விநாயக பெருமானுக்கே உரிய தனது சகோதரனுடைய வாகனமாகிய அந்த யானை வாகனம், ஆனை முகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த யானை வாகனத்திலே பெருமான் அழகாக கிழக்கு கோபுர வாசல் வழியாக வந்து கொண்டிருக்கின்ற காட்சி இப்பொழுது இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அங்கே வள்ளி தெய்வான சமேதராக இச்சாசக்தி ஞானாசக்தி என்று கூறப்படுகின்ற வள்ளி தெய்வானை சமேதரும் அதே லம்போதரம் என்று சொல்லப்படுகின்ற வாக்குண்டாம் நல்ல மனமுண்டான் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை ஆண்பாதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தும்பிக்கையை உடைய உலகிலே இருக்கின்ற ஜீவராசிகளிலே மிகவும் அறிவுபூர்வமானதும் ஞாபக சக்தி உள்ளதுமான ஜீவராசியாக இந்த யானை விளங்குகின்றது. அப்படிப்பட்ட அந்த கூர்மை அறிவுடைய அந்த யானை வாகனத்திலே பெருமான் அலங்கரிக்கப்பட்ட அந்த வாகனத்திலே அமர்ந்திருந்து அடியார்களுக்கு காட்சி கொடுக்கின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. உண்மையிலேயே பெருமான் அங்கே உலகிலே இருக்கின்ற ஜீவராசிகள் அனைத்திலும் தான் வியாபித்து இருப்பதை இந்த தினம்தோறும் வருகின்ற இந்த வாகனங்களின் ஊடாக இந்த அடியவர்களுக்கு அந்த செய்தியை கூறி
சுவாமி செல்லுகின்ற பொழுது முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுகிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். மிருதங்க இசையுடன் பிரசன்னா குருக்கள் தேவாரம் படிக்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சுவாமியினுடைய வெள்ளை யானையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இரண்டு தந்தங்கள், துதிக்கையை பாருங்க, மென்மையான நாவல் நிறம் கொடுத்திருக்கின்றார்கள். கழுத்திலே மாலைகள், மணிகள், கம்பீரமான கால். சுவாமியை அதிலே கருப்பு நிற வட்ட வடிவ வர்ணக்குடையிலே ஏற்றி செல்லுகின்ற காட்சி. குறிப்பாக பீடம், அந்த பீடத்தை பற்றி சொல்லியாகணும். மரத்தினாலே செய்யப்பட்ட பீடம், நான்கு பக்கமும் காவல் தெய்வங்கள். ஆலய கோபுரத்துக்கு முன்னாலே இந்த காவல் தெய்வங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குள்ள உருவங்கள் அப்படி என்று சொல்லுவார்கள். வேறு ஏதும் தெரிந்தால் கருத்துக்களை சொல்லுங்க. அந்த காவல் தெய்வங்கள். அதுபோல பீடத்திலே பாருங்க, அலங்கார வேலைப்பாடுகள். அந்த பீடத்தை தாங்குவது போல ஒரு சிற்பம், கொடி அலங்காரம். இப்படி மற்ற ஜானைக்கும் எப்படியான அலங்கார வேலைப்பாடுகள் என்று சொல்லி பார்க்கலாம். இரண்டு ஜானைகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜானையினுடைய முன்பகுதி, அதோடு இன்றைய நாள் சுவாமியினுடைய அலங்கார வேலைப்பாடுகள். யானையினுடைய காதை பாருங்கள். இப்பொழுது வள்ளி தெய்வானியை ஏற்றி வருகின்ற அந்த ஜானை, அதனுடைய சிற்ப வேலைப்பாடுகளை பற்றி பார்க்கலாம். இரண்டு ஜானைகளுக்கும் பின்புறமாக நிற்கின்றோம். பக்தர்கள் பக்தியோட காவி செல்கின்ற அற்புதமான காட்சி. வெள்ளை யானையினுடைய பின்புறம் பாருங்கள், வேலைப்பாடுகளை பாருங்கள். நல்லூருடைய சுவாமி வாகனங்கள் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். அந்த தந்தத்தினை நாங்கள் முன்னால் இருந்து பார்த்தோம், பின்னால் இருந்து பாருங்கள். இப்பொழுது வள்ளி மற்றும் தெய்வானியை சுமக்கின்ற அந்த கருப்பு யானை, கருப்பு யானையையும் வெள்ளை யானையும் ஒன்றாக பார்த்து கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் இன்றைய தினம் அந்த கருப்பு யானையினுடைய துதிக்கையை பாருங்க. துதிக்கையிலே ஏதோ ஒரு பொருளை வைத்திருக்கிறது, நான் நினைக்கிறேன் மோதகம் என்று. கொம்புகளை பாருங்க. இரண்டு யானை தந்தங்கள், இரண்டு தந்தங்கள் உள்ள ஒரு யானை. தேவலோகத்திலே தான் இப்படியான யானைகள் இருக்கும். அதுபோல யானையினுடைய கண்ணை பாருங்கள். இந்த யானைக்கு ஒரு இளஞ்சிவப்பு வர்ணமும் மஞ்சள் வர்ணமும் மென்மையாக கொடுத்திருக்கின்றார்கள். கருப்பு காதுகளை பாருங்கள், காதுகளுக்கெல்லாம் இளஞ்சிவப்பு வர்ணம். அதுபோல அதனுடைய பக்கப்பாட்டு பக்கத்திலே இந்த மணி, இரண்டு யானைகளுடைய மணியும் வந்து பாருங்க எப்படி ஒன்று சேர்ந்து ஆடுகிறது என்று சொல்லி. அதுபோல அதே போல நீங்கள் முன்னர் பார்த்த பீடம் இந்த யானைக்கு இல்லை. முருகப்பெருமானை காவி செல்கின்ற அந்த யானைக்குத்தான் அந்த பீடம் இருக்கிறது. இப்பொழுது சுவாமியினுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகளை நாங்கள் பார்க்கலாம். உண்மையில் இன்றைய தினம் நாங்கள் சுவாமி வாகனங்களை மெதுவாக அழகாக பார்த்திருக்கிறோம். காரணம் சொன்னால் சுவாமி வந்து மெதுவாக செல்கின்றது, இதுதான் காரணம். மிக மிக மெதுவாக மிக மிக மெதுவாக வரலாற்றில் இப்படி இடம்பெற்றதில்லை. நல்லூர் கந்த சுவாமி கோவிலில் பத்தாம் திருவிழாவுக்கு பிறகுதான் நேரங்கள் மாறுபடும். இன்றைய தினம் மிக மிக மெதுவாக சுவாமியை கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற அற்புத காட்சி. அதனாலே பல விடயங்களை நாங்கள் மெதுவாக அழகாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறு மணி பதினெட்டு நிமிடம். நாங்கள் இப்பொழுதும் இன்னும் தெற்கு வாசலை நாங்கள் நெருங்கவில்லை. இப்பொழுது சுவாமியினுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகள். சுவாமிக்கு மேலே பாருங்கள், கருப்பு நிற மாலையும் வெள்ளை நிற மாலையும் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனோடு நல்லூருக்கென்றே உரித்தான நகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி காவி செல்கின்ற பொழுது இந்த நகைகள் எல்லாம் மெதுவாக அசையும், அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நடுவிலே தங்க வேல் பாருங்கள் எப்படி அலங்கரிக்கிறார்கள் சொல்லி. ஒன்பதாம் நாள் திருவிழாவிலே பிரசன்னா குருக்கள் அவர்களால் நல்லூர் தெற்கு வாசல் கோபுரத்தின் கீழே இப்பொழுது கந்தர் அனுபூதி பாடப்படுகின்ற அற்புத காட்சியை பார்க்க போகின்றோம்.
அலங்கார நல்லூரா கரவாகிய கல்வியுளார் கடை சென்றிரவாவகை மெய்ப்பொருளீதுவையே குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாவ. கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவைய குமரா கந்தாமை பொருள் ஈகுவைய கரவாகிய கல்வியுடார் கடை சென்று நான் இறந்து கேளாமல் கல்வி அறிவு கொண்டும் பிறருக்கு பயன்படாதவகை பிறருக்கு சொல்லிக் கொடுக்காமல் இருக்கின்ற கரவாகிய அந்த கல்வி உள்ளவர்களிடம் நான் சென்று இறந்து அந்த கல்வியை பெறாமல் மெய்ப்பொருள் கரவாகிய கல்வியுளார் சென்று இரவாமல் இறந்து நான் கேளாமல் மெய்ப்பொருளை நீயே தானத்தை தந்தாய் குமரா புனிதாயுதத்தை புனிதமும் என்னும் ஆயுதத்தை உடையவனே கந்தா குமரா கந்தா குரவா குமரா புனிதாயுதத்தை உடையவனே குஞ்சரம் என்னும் யானை வாகனமாக கொண்டவனே. பின்முகம் என்னும் பெயருடைய குஞ்சர யானையை வாகனமாக கொண்ட குமரா புலிதானுகத்தை உடையவனே குமரா பின்முகம் யானையை வாகனமாக உடைய நல்லை கந்தனே நான் கயவர்களிடம் சென்று இரவாமல் எனக்கு ஞானோபதேசம் தா ஞானோபதேசிகனே சிவஞானமாகிய சிவஞானமாகிய பொருளே தந்தாய். தந்தைக்கு உபதேசம் செய்த தயாபரனே எனக்கும் நீ ஞானத்தை தா உபதேசம் தா பொருள் தா தந்தா. பின்முகம் என்னும் யானை வாகனமாக உடைய நல்லை கந்தவேளே கரவாகிய கல்வியுளா கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஏகுவகை புறவா குமரா புனிதாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே சிவயோகமாக வீற்றிருக்கும் குஞ்சரத்தில் வீற்றிருக்கும் சிவயோகியாகவே வீற்றிருக்கும் நல்லை கந்த பெருமானே எனக்கு ஞானம் தான்.
இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் தெற்கு வாசலிருந்து மேற்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறு மணி முப்பது நிமிடமாகிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கந்த சுவாமியார் வடக்கு வாசல் நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார். தெற்கு வாசல் கோபுரத்தை இன்றைய நாள் சுவாமியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தெற்கு வாசல் கடந்தவுடனே மேலும் இரண்டு தீப்பந்தங்கள் இங்கே வந்துவிடும். மொத்தம் நான்கு தீப்பந்தங்களுடன் சுவாமி மெதுவாக வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். இப்பொழுது சுவாமி மேற்கு வாசலின் ஊடாக வந்து இப்பொழுது வடக்கு வாசல் ஊடாக திரும்புகின்ற காட்சி. இங்கே வரும்பொழுது என்னெல்லாம் இடம்பெற்றது என்று சொல்லி பக்தி பூர்வமாக நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். அற்புதமான காட்சிகள். nallur kandaswamy கோவிலிலே இன்றைக்கு ஒன்பதாம் நாளிலே இடம்பெறுகின்ற மாற்றம், நேர மாற்றம், அதை முக்கியமாக நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பக்தர்கள் பக்தியோட பிரசாதங்களை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது நாங்கள் ஒவ்வொரு ஒரு கோபுரங்களும் இப்பொழுது ஓசையை எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது சாமரம் வீசப்படுகிறது. வழமையாக இப்படியான விடயம் இங்கே இடம்பெறும். அதாவது குபேரவாசல் கோபுரத்தில் இருந்தால் சாமரம் வீசுவார்கள்.
சின்ன ஒரு வாய்ஸ் காட்டணும்.
பின்னாலே வானம் மென் நிற இளஞ்சிவப்பை இன்றைய தினம் காண்பிக்கின்ற காட்சியும், கோபுரங்களிலே விளக்குகள் ஒளிர்கின்ற காட்சியும், சுவாமி திரும்புகின்ற திரும்புகின்ற காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வீரமாமையில் ஏறும் வேலவ விளங்கும் கௌரி பாலகாவா காணக்குரத்தி மகிழும் பாதா காக்கும் கடவுள் துதிக்கும் நாதா வீரமாமையில் ஏறும் வேலவ விளங்கும் கௌரி பாலகாவா எனக்கும் உனக்கும் பேதமுண்டோ எடுத்துச் சொன்னால் போதம் போமோ மணக்கும் சோலை நல்லூர் வாசா வணங்கும் யோக சுவாமி நேசா வீரமாமையில் ஏறும் வேலவ விளங்கங்கௌரி பாலகாவாய். இது சுவாமிகள் ஜோகர் சுவாமிகளுடைய நச்சிந்தனை பாடல்ல இருந்து ஆறுமுக பெருமானுக்கு பாடிய பாடல். வீரமாமையில் ஏறும் வேலவ விளங்கும் கௌரி பாலகாவா.
ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். மெதுவாக நல்லூர் கந்த சுவாமியாரும் வள்ளி தெய்வானையும் அந்த ஜானை வாகனத்திலே இந்த இரவு வேளையிலே பாருங்கள், தீப்பந்தங்கள் முன்னாலே எரிந்து கொண்டிருக்கிறது. மெதுவாக வந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்திலே ஆலயத்திற்கு முன்னால் பக்தர்கள் திரண்டு நிற்கிற காட்சியையும், இரவு பொழுதிலே திரண்டு நிற்கிற காட்சியையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவாமி இப்பொழுது மெதுவாக கிழக்கு வாசலை நோக்கி திரும்புகின்ற வேளையிலே அந்த நீளமான குழல் இசையும் வளைகுழல் இசையும் இசைக்கப்படுகிறது. ஆலய குருக்கள் இப்பொழுது முன்னாலே வந்துவிட்டார். சுவாமி நின்றது இதிலே தீபாராதனை வந்து காட்டப்படும். அந்த காட்சியை பார்க்க போகின்றோம். இப்பொழுது சுவாமியை உள் மண்டபத்துக்குள்ளே எப்படி கொண்டு வருகிறார்னு சொல்லி பாருங்கள். சரியாக ஏழு மணிக்கு சுவாமி உள்ளே வருகின்றார். இன்றிலிருந்து மாலை நேரம் ஏழு மணிக்கு சுவாமி, அதாவது ஆறு மணிக்கு வெளியாலே வந்து ஏழு மணிக்கு சுவாமி உட்பிரகாரம் செல்வார். வசந்த மண்டப மண்டபத்துக்குள்ளே இப்பொழுது சுவாமியை எப்படி கொண்டு செல்கின்றார் சொல்லி பாருங்கள். வெளி வீதி உலா வந்த சுவாமி வாகனங்களை மிகவும் பத்திரமாக உள்ளே எடுத்துச் செல்வார்கள். நீங்கள் பார்க்குற சுவாமி வாகனங்கள் எல்லாம் நல்லூர் அந்த சுவாமி கோவிலில் மிகவும் பழமையான வாகனம் பாருங்க. இப்படிதான் உள்ளே கொண்டு செல்வார்கள். ஏழு மணி ஐந்து நிமிடம். இன்றைய நாள் பூஜைகள் முடிவடைகின்ற இடத்திலே நாங்கள் நிற்கின்றோம். ஆலய குருக்கள் அனைவரும் வந்து இந்த இடத்திலே இறுதி பூஜையை மேற்கொள்ளுவார்கள்.
நன்று மக்களே, இத்துடன் ஒன்பதாம் நாள் திருவிழா இடம்பெற்று முடிந்திருக்கிறது. உண்மையில் இன்றைய தினம் புதிய மாற்றம். ஒன்பதாம் நாள் திருவிழாவில் எப்படி இடம்பெறது நான் இதான் முதல் முறையாக பார்க்குறேன். அதான் உண்மையாக இடம்பெற்ற மாற்றம் என்று சொல்லி தலைப்பு போட்டிருக்கிறேன். ஏதாவது பிழை இருந்தால் கருத்துக்களை கீழே வந்து தெரிவிங்க. பத்தாம் நாள் நாளைக்கு சுவாமி வித்தியாசமாக வருவார். அனைத்து காட்சிகளையும் பார்க்க போறீங்க. இருபத்தைந்து நாள் காணொளி, இருபத்தைந்து நாள் திருவிழாவும் காணொலியாக வரும். ஏதாவது சொற்பிழைகள் பொருட்பிழைகள் இருந்தால் தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று உங்களை மனதில் நன்றி அவர்களே.